இல்ல தூக்கு போட்டு இறந்து போயிருவாங்க, இல்ல நிறைய விஷயத்துல அவங்க தன்னோட உயிரை மாச்சுக்குவாங்க. இந்த மாதிரியான ஆத்மாக்களை அதை வச்சு ஒரு சில துர வேலைகள் செய்யறதுக்கு, உடனே நடக்கிறதுக்கு, இல்லை ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கோ ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கோ துர் ஆத்மாக்கள் தான் வந்து மாந்திரிகத்துல ஒரு வேலையை செய்யறதுக்கு ஈஸியா பயன்படுற ஒரு வராகி கும்பிடுறதுக்கு முன்னாடி ராஜராஜனோட வெற்றி எப்படி எந்த அளவுக்கு இருந்தது, வராகி கும்பிட்டதுக்கு அப்புறம் அவனோட வெற்றி எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, உலகம் போற்றும் அன்னைக்கு ராஜனா அவன் எங்க அறியப்படுறான் அப்படின்னாக்கா வராகியோட வழிபாட்டுக்கு அப்புறம் தான் வந்து. இல்ல ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாமா கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தலாங்கன்னா, இதுல பொதுவாக பாத்தீங்கன்னா துர் ஆத்மாக்களை தான் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு மனிதனோட தேவை என்னவா இருக்குன்னாக்கா கெடுதல் தானே மெயினாவே இருக்கு. யாரும் வந்து நல்ல விஷயத்துக்கு ஒரு மாந்திரிகத்தை, இப்போ மாந்திரிங்கிற ஒரு கலையே வந்து ஒரு நல்லதுக்காக கொண்டு வரப்பட்ட கலை. கெட்ட எண்ணங்கள் உள்ளவங்க, கெட்ட புத்தி உள்ளவர்கள், அடுத்த குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறவர்கள், இவர்கள் வராகியை கும்பிட்டால் கண்டிப்பா இவர்களுக்கான அழிவு நிச்சயம்.
ஸ்ரீ வாராஹி TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கான ஆன்மீக தகவல்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வாராஹி சித்தர் அவர்கள் தான் வந்திருக்காரு. சார் வணக்கம் சார்,
ஆன்மீக நாடு அனைத்து நண்பர்களுக்கும் வராகி அன்னை ஆசி பழுது மட்டும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
Okay sir, வாராகியை யார் யாரெல்லாம் கும்பிடலான்றது இப்போ ஒரு ஐடியா கிடைச்சு. யார் யாரெல்லாம் சார் கும்பிடக்கூடாது?
வராகிக்கு யாரெல்லாம் கும்பிடலாங்கிறத விட யாரெல்லாம் கும்பிடக்கூடாதுன்னா, நான் இப்போ ஒருத்தங்களோட சொத்தை அபகரிக்க, இல்லை ஒருத்தங்களுக்கு கெடுவினை செய்ய நினைக்கிறேன், இல்லை ஒருத்தங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க, இல்லை ஒருத்தங்களை இல்லை பிள்ளை சூனியத்தால அவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கெட்ட எண்ணங்கள் உள்ளவங்க, கெட்ட புத்தி உள்ளவர்கள், அடுத்த குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவர்கள் வராகியை கும்பிட்டால் கண்டிப்பா இவர்களுக்கான அழிவு நிச்சயம். நம்ம என்னதான் ஆயிரம் பண்ணிட்டு சிவ சிவா அப்படின்னு போனாக்கா நம்மளோட இதெல்லாம் இங்க வராகி வந்து பண்ணிட மாட்டான். நம்ம மற்றவங்க இந்த மாதிரி இப்ப நான் சொன்ன விஷயங்கள் இன்னும் அது சார்ந்து நிறைய இருக்கு. என் மனதுக்கு இது தவறுன்னு தெரிஞ்சு நான் ஒரு விஷயத்த நான் செஞ்சேன்னா அந்த செஞ்சவனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். வராகியை கும்பிட்டா கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். வராகியை கும்பிட்டா எனக்கு பிரச்சனை வந்தது, எனக்கு தண்டனை வந்ததுன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வாராஹி அம்மன் அப்படின்றது நம்ம ஒரு அம்மனா ஒரு அம்மாவா கும்பிடுறோம் அப்படின்றது நீங்க சொன்னீங்க. ஆனா நடுவுல வந்து வாராகி அம்மன்றது ஒரு ஆண் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, அது எதனால சார்? அதுக்கு என்ன வரலாறு?
இல்ல படை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசணும். நம்ம நிறைய நம்ம பேசிட்டு இருக்க போயிருக்கோம். வராகியை பத்தி நம்ம வரிசையா நான் அதுக்காக ஒரு இந்த இங்க நிறைய பேர் வந்து வராகியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க. இதுக்காக நம்ம வராகி யுகம்னு சொல்லிட்டு, கேரள யுகம்னு சொல்லிட்டு அது ஒரு தனியா நம்ம ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணி யாரு இந்த வராகினா யாரு, இந்த நாட்டுக்கான தெய்வம் எப்படி அப்படிங்கிறத அதை நம்ம புரிய வைக்கிறதுக்காக நம்ம சொன்னோம். இப்போ இன்னும் ஒரு வரிசையா நம்ம சொல்ல போகணும்னு பார்த்தாக்கா, இப்போ ஆதி மாந்தர் எடுத்துட்டாக்க இன்னைக்கு விவசாயம் எல்லாரும் பண்றாங்க. விவசாயம் எப்படி ஒருத்தருக்கு தெரிய வரும்?
இப்போ ஆதிமாந்தருக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. அந்த விவசாயத்தை கத்து கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த கேளல் தெய்வம் தான், வராகி தான். எப்படி அப்படின்னு பார்த்தாக்கா இவர்களுக்கு வந்து அந்த என்னன்னா அந்த கிழங்குகள், இப்போ குறிஞ்சி நிலத்துல கிழங்குகள் இருக்கும். இந்த கிழங்குகளை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த வராகியானவன் அந்த தன்னோட தந்தத்தால முட்டி அந்த அதை உழுது போடுற மாதிரி உழுது போட்டு அந்த கிழங்குகளை எடுத்து அதை தான் அதோட உணவு, அதை உண்ண ஆரம்பிக்கும். இந்த அது அதாவது அது உழுது போட்ட இடத்துல, வராகியானவள் உழுது போட்ட இடத்துல அந்த ஆதி மாந்தர் என்ன பண்றான்னா திணையை விதைச்சு, அப்போ உணவே திணை தானே, திணையை விதைக்கிறான். திணையை விதைச்சு அதுல இருந்து தான் பயிர் செய்து அவனுக்கு உண்டான உணவை தயாரிக்க ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் தான் இந்த உழவு தொழிலை கற்றுக் கொடுத்தது யாருன்னு பார்த்தாக்கா வராகி தான். இந்த இடத்த உழுது போட்டா இந்த இடத்துல உணவு வரும், செடி முளைக்கும் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சு இந்த உழவு தொழிலை இதை பேசுற போக்குல ஏதோ ரொம்ப ஈஸியா இருக்கலாம், உள்ள டெப்தா என்ன பேசுறேன் ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் புரிஞ்சதுன்னா நமக்கான நம்ம ஒரு விஷயம் நடக்குது இன்னைக்கு நம்ம பறவையை பார்த்து தான் நமக்கு இன்னைக்கு ஃப்ளைட்டை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிக்கோளுக்கு வந்து என்னன்னா இதுதான். இங்க உழவு தொழிலா இருந்தாலும் சரி, அப்போ இப்போ நம்ம ஒரு தெய்வத்தை நம்ம போட்டு நம்ம வணங்குறோம். இப்போ ஒரு போருக்கோ இல்லை ஒரு நம்ம எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், நம்ம வணங்கி நம்ம செய்றோம். இப்போ போருக்கான தெய்வம் யாரா இருப்பா? போருக்கான அதீத வீரம், அதீத இது. இப்போ அது ஆண் பெண் பாதம் அந்த இதுக்குள்ள போகல. இதுக்கான என்ன இதுன்னு பார்த்தாக்கா நமக்கான ஒரு வீரன், நமக்கான பின்னாடி ஒரு பெரிய ஒரு சோல்ஜர் பின்னாடி ஒரு 100 பேர் நம்ம கூட இருந்து போரிட்டா நம்ம எவ்வளவு தைரியமா போறோம். அந்த மாதிரி வராகியை வணங்கிட்டு போறவங்களுக்கு உண்டான படைபலம், அவங்களுக்கான சக்திங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான், அதைத்தான் வந்து நான் ஒரு இதை நான் குறிப்பிட்ட ஒழிய இதுக்குள்ள போனோம்னா இன்னும் டெப்தா போனோம்னா ஆண் பெண் பேதங்கிற மாதிரி வந்துடும். அதனால இதை இதோட முடிச்சுக்கலாம்.
Okay sir. So அடுத்த கேள்வி என்னோட அதான் தான் இருந்துச்சு. விவசாயத்துக்கு ஒரு கடவுளா இருந்தாங்க வாராகி, போருக்கு இன்னொரு பக்கம் ஒரு கடவுளா இருக்காங்க வாராகி, போர் கடவுளா வாராகி.
போர் கடவுளா வாராகி அப்படின்னு கேட்டாக்கா ஆமா, போர் கடவுளுங்கிறது அப்படி ஒரு மாயை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ ராஜராஜ சோழன் வந்து அவங்களோட குல தெய்வம் என்னன்னு பார்த்தாக்கா, இப்ப எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு இருக்க மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ராஜராஜனோட தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தாக்கா, குலதெய்வம் யாருன்னு பார்த்தாக்கா வராகி தான். ஏன்னா வராகி ராஜராஜ சோழன் எடுத்துட்டாவே வராகியத்தான் மெயினா இருப்பான். அவரோட குலதெய்வம் யாருன்னு பார்த்தாக்கா அம்மன் தெய்வம், நீல சொந்தம்ட்டு அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரோட குலதெய்வம். அதுக்கப்புறம் என்னன்னா இவங்க வராகியை இவர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறாரு. வராகியை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க, பிற மனிதர்கள் கொண்டு வந்து வராகியோட மகத்துவத்தை பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வராகியை வந்து பெரிய கோயிலை வச்சு முன்னாடி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், வராகி இன்னைக்கு வந்து வராகி கும்பிட்டா நம்ம சண்டை சச்சரவோ இல்லை என்ன நடக்கும்னு, அது அன்னைக்கு ராஜராஜன் காலத்திலேயே நடந்திருக்கு. வராகி கும்பிடுறதுக்கு முன்னாடி ராஜராஜனோட வெற்றி எப்படி எந்த அளவுக்கு இருந்தது, வராகி கும்பிட்டதுக்கு அப்புறம், அதாவது அந்த கேளல் தெய்வத்தை கும்பிட்டதுக்கு அப்புறம் அவனோட வெற்றி எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, உலகம் போற்றும் அன்னைக்கு ராஜனா அவன் எங்க அறியப்படுறான் அப்படின்னாக்கா வராகியோட வழிபாட்டுக்கு அப்புறம் தான் வந்து அவனோட வெற்றிங்கிறது உலகளாவுல இருக்கு. அந்த வரலாறை நம்ம தோன்றி பார்த்தோம்னா இன்னும் பல விஷயங்கள் நமக்கு புரியும். அவரோட ராஜராஜனோட குலதெய்வங்கிறது வேற. அவரை வந்து அவர் குலத்துக்கு தெய்வத்துக்கு மேல யார வணங்குறாருன்னா வராகிய வணங்குனாரு. வராகிய வணங்குனதுக்கு அப்புறம் அவரோட பேரும் புகழும் உலகமே அவர் போற்றும் அளவுக்கு வீரனா திகழ்ந்தாருன்னா வராகிய வணங்குனதுக்கு அப்புறம் தான். இப்போ இன்னொரு விஷயம், இங்க சோழ நாட்டுக்கு மட்டும்தான், சோழ நாட்டுக்கு தான் தெரியுமா வராகி அப்படின்னு பார்த்தாக்கா, நான் முதல்ல சொன்னேன், முதல் முதல் மன்னராட்சி எங்க வந்ததுன்னு பாத்தீங்க, பாண்டிய நாட்டுல தான் வந்தது. அப்போ பாண்டிய நாட்டுல மன்னராட்சி வந்ததுனாக்கா அவங்களுக்கு இப்போ எங்காவது ஒரு பக்கம் தெரிஞ்சிருந்தா தானே வராகியை கொண்டு வருவாங்க. அப்போ இவங்களுக்கு முன்னாடி யாரை வணங்குனாங்க அப்படின்னு பார்த்தாக்கா பாண்டியர்கள் வணங்குனாங்க. பாண்டியர்கள் வணங்குறதுக்கு உண்டான சான்றுகள்லாம் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா பாத்தீங்கன்னா, வராகி நம்ம பேசியிருக்கும் போது என்ன பேசுன நிறைய விஷயங்களுக்கு போகலாம். வராகின்ற பன்றி நாடு என்ற ஒரு நாடே இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டம், அதை தாண்டி பாத்தீங்கன்னாக்கா லமுரிய கண்டம்னு ஒண்ணு இருந்தது, அதெல்லாம் இன்னைக்கு இல்லாம போச்சு. பன்றி நாடுன்னு ஒண்ணு இருந்தது, பன்றி கொடின்னு ஒண்ணு இருந்தது, இது எல்லாமே இருந்தது. இன்னைக்கு காலகட்டத்துல அது இல்லாம போச்சு. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா அங்க இருந்த கோயிலை வந்து இன்னைக்கு மாற்றம் செஞ்சிருக்காங்க. வராகிக்கான ஆலயம் இங்க ஆரம்ப காலத்திலேயே இருந்தது, அதை வந்து மாற்றம் செய்து இன்னைக்கு வேற சிலைகளை கொண்டு வந்து வைக்கப்பட்டு அந்த வராகியோட இது பாண்டிய நாட்டுல இல்லாத மாதிரி ஆச்சு. இப்போ வராகி யாருக்கு சொந்தம்னு பார்த்தாக்க சோழ நாட்டுக்கு சொந்தங்கிற மாதிரி ஒரு கதை வந்துச்சு. இவர் சோழர் கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி, ராஜராஜன் கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி பாண்டியர்களோட வழிபாடு தெய்வம் யாருன்னு பார்த்தாக்கா வராகி தான். அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன்னா அவங்க அந்த அம்மாவோட பேருக்கு பின்னாடி இன்னும் நிறைய கதைகள் இருக்கு, நிறைய உண்மை சம்பவங்கள்லாம் இருக்கு. அவங்களோட மதுரை மீனாட்சி அம்மனோட பேரு மதுரை மீனாட்சி அம்மன்னா கிடையாது. அதுக்கெல்லாம் போனா அதெல்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. நம்ம வராகி பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால வராகியோட நிறுத்தி.
கண்டிப்பா இந்த வரலாறு பத்தி கண்டிப்பா இன்னொரு நாள் போகலாம் சார். ஸோ ராஜராஜ சோழன் அவர்களுக்கு வணங்கினதுக்கு அப்புறம் அவரோட வெற்றிகள் பயங்கரமா அதை காரணமா வச்சு தஞ்சையில என்னதான் வந்து தஞ்சை பெரிய கோயில்ல முன்னாடி ஒரு சன்னதி வாராகி அம்மனுக்கு தனியா ஒரு சன்னதி ஒண்ணு வச்சிருக்காரு. ஸோ அது அந்த வெற்றிக்கு அப்புறமா இல்ல அதுக்கு முன்னாடியே அவரு அதோட வரலாறு என்ன சார்?
இப்போ அதுதான் இப்ப இதற்கான உதாரணம் தான் நான் இவ்வளவு தூரம் சொன்னேன். ஒரு உலகம் முழுக்கும் போற்றப்படும் ஒரு மாவீரனா திகழ்ந்தாரு, சரிங்களா? அப்போ இப்போ நீங்க ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்க, இங்க இருந்து ஒரு விஷயத்த செய்றீங்க. இன்னைக்கு அம்மாவை நீங்க உங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது அம்மாவை பார்த்துட்டு போறீங்க. அவங்க அம்மாவை பார்த்துட்டு போனாக்கா அன்னைக்கான காரியங்கள்லாம் நடக்குதுன்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்க அம்மா தான் எல்லாரும் வீட்டுல ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அம்மா நம்ம இப்போ ஒரு கடவுளை கொல்றது போல நம்ம அம்மாவை சொல்லலாம், இல்ல அது உங்க மனைவியா இருக்கலாம், உங்க தங்கையா இருக்கலாம், யாரா இருக்கலாம். இப்போ அவங்கள நீங்க பார்த்துட்டு போறீங்க, இல்ல அவங்க கையால பணம் வாங்கிட்டு போறீங்க, இல்ல அவங்க கையால தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நீங்க போறீங்கன்னா, நீங்க போகும்போது உங்களுக்கான நடக்கிற காரியங்கள்லாம் வெற்றியாவே இருந்தா என்ன பண்ணுவீங்க? நீங்க அடுத்தடுத்து நீங்க அவங்கள எல்லாமே அந்த ஒரு காரியத்தையும் நீங்க செய்ய மாட்டீங்க. இப்ப அதே மாதிரிதான் ராஜராஜனுக்கான வெற்றிக்கான அதிதேவதை யாருன்னு பார்த்தாக்கா வராகி தான் இருந்தா. இப்போ வராகி இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு படை தளபதியா இருந்து வழி நடத்தும் போது அப்போ அவளுக்கான ஒரு விஷயத்தை செய்வார் இல்லையா? அப்போ எல்லாத்துக்கும் முதன்மை இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதி தெய்வம் யாருன்னா விநாயகரை தான் நம்ம முதன்மையா கும்பிட்டுட்டு நம்ம செய்வோம். அதை மிஞ்சி எனக்கு வராகி தான் எல்லாமே அப்படின்னாக்கா அப்ப எந்த அளவுக்கு அவர் அவளின் பால் பற்று கொண்டிருப்பார், அவள் அந்த அவளோட அந்த வழிபாட்டு முறையில பற்று கொண்டிருப்பார். அதுதான் வந்து அவரை வழிநடத்த செஞ்சுட்டு அதுதான் காரணமே. நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் காரணம். நம்ம ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன், இப்ப நீங்க கேட்டதுக்காக நான்
ஸோ இப்போ ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே எனக்கு நடந்த மாதிரி இருக்கு அப்படின்றத நீங்க நடுவில் ஒரு இது சொன்னீங்கல்ல.
ம் ம்
ஸோ இது மறுஜென்மம், ஸோ போன ஜென்மத்துல நடந்ததுதான் இந்த ஜென்மத்துல நமக்கு தோன்றதோ அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க.
ம்.
அது வந்து சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தேஜாவுன்னு சொல்லி ஒரு டிசீஸே ஒன்று இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சயின்டிஃபிக் டிசீஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சயின்ஸ் இதை சொல்ல வருதா இல்லை மறுஜென்மத்தை பத்தி சொல்ல வருதா?
இல்ல, இதை சொல்ல போனா அதான் சொல்றேன், அந்த வாதத்துக்குள்ள நான் இன்னும் பேச பேச போனாக்கா நிறைய ஒரு சில விஷயம் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க நினைக்கும் பிபிசில ஆவணப்படம் பாத்தீங்கன்னா அதுலயே தெரியும். அதுல ஒரு அறிஞர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டீப் ஸ்லீப் பேரா, அதுக்கான பேர் என்ன, பேராநார்மல் என்னமோ சொல்லுவாங்க.
ஆமா, பேரனார்மல்.
அந்த என்னன்னா ஒரு சிலர் நைட்ல தூங்கும் போது அவங்களுக்கான தூக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க, அந்த அமுக்குவான் பேயெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அந்த மாதிரி நம்ம அதுக்கான யாராவது ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது தன்னை போட்டு அழுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும், இல்லை அவங்ககிட்ட வேற ஒரு சில விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த நிமிடம் ஒரு 1.5 நிமிடம் வந்து அவங்கள தன்னை இழந்து தன்னோட நரம்புகள் வந்து வேலை செய்யாம போயிடும். எதுவுமே அந்த மூளை மட்டும் விழித்திருக்கும், மற்றபடி தன்னோட நரம்புகள் எதுவுமே வேலை செய்யாம போயிருக்கும். இதுக்குதான் அந்த மாதிரி ஒரு இப்ப இதுக்கான தீர்வு இல்ல. இந்த நேரத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது சொன்னா இந்த கான்செப்ட்ல வராகி கான்செப்ட்ல வந்து வேற எங்கேயோ போற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அந்த நேரத்துல ஒரு சில அந்த மாதிரியான பாதிப்புக்குள்ளானவனுக்கு உடல் ரீதியாகவும் சரி ஒரு சில உபத்திரைகள் வரும். இப்போ அதை வந்து தீர்க்கிறதுக்கு என்னன்னா இந்த சயின்ஸ்னாலேயோ மற்ற விஷயத்தினாலேயோ இங்க முடியல. இப்போ நீங்க சொல்றீங்களே இது வந்து அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தான் சொல்றேன். இப்போ அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, இதனால அவங்களால தீர்க்க முடியல. இந்த தீர்க்க முடியாத நிறைய அமானுஷ்யங்களும் சரி, இந்த தீர்க்க முடியாத வச்ச பேருக்கு இவங்க எங்க வராங்க, கடைசியா எங்க வராங்க, ஒரு ஆன்மீகவாதி தேடியோ இல்லை ஒரு மாந்திரிகர் தேடியோ வராங்க. இந்த இப்ப இந்த மாதிரியான பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை இந்த நம்ம ஒரு அமுக்குவான் பேயின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மோகினியோட பாதிப்புன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி பாதிப்பு உள்ளவங்களுக்கு குணப்படுத்தணும்னா இப்ப என்னை மாதிரியான ஒரு ஆட்களை தேடி வரும்போது அதுக்கு உண்டான சொல்யூஷன் கொடுக்குறோம். இப்ப இதுக்கு ஒரு இப்ப சயின்ஸ்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறாங்க, ஏப்பா இதை வந்து இதை பேருப்பா, இதுக்கு ஒரு எந்த ஒரு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி முடியாத காரியத்தை இப்ப நம்ம வந்து நம்ம முடிச்சு கொடுக்குறோம் இல்லையா? சில பேர் வந்து நோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சில பேர் வந்து பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தாக்கா ஹாஸ்பிட்டலில் போய் என்னதான் செக் பண்ணாலும் அவங்களுக்கான செக்அப் பண்ணிட்டு அவங்களுக்கான ரிசல்ட் பார்த்தாக்கா நார்மல் தான் இருக்கும். ஆனால் சோர்ந்து சோர்ந்து போயிருப்பாங்க. இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் உதாரணத்துக்கு ஒரு நடிகை கூட நம்ம இந்த மாதிரியான ஒரு இதுல நோயில பாதிக்கப்பட்டு கடைசியில அவங்க அவங்க செய்யாத மாந்திரிக இது மெடிக்கல் இதே கிடையாது. கடைசியில அவங்க எங்க வந்தாங்க? ஆன்மீகத்தை வந்து கையில் எடுத்தோன்னே தான் அதுக்கு உண்டான தீர்வே கிடைச்சது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுக்குள்ள உள்ள இறங்கி பார்த்தா தான் அதுக்கான தீர்வு என்னங்கிறது தெரியும். நீங்க அவங்க நாங்க இப்படி பாக்குறாங்கன்னா அந்த பார்வைக்கு என்ன தீர்வு கிடைக்கல. அப்ப அந்த தீர்வுக்கு நீங்க இங்க வந்தாதான் அதுக்கு உண்டான ஆன்மீகத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும்.
சார், மாந்திரீகத்தை பத்தி நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலுமே மாந்திரீகத்தை பத்தி கேட்டோம்னு ஞாபகம் வருது, இந்த மந்திரவாதிகள்லாம் அந்த பேய்களை வச்சு வேலை வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று சொல்லுது இல்லை சார்? நிறைய பேர் சொல்றாங்க இந்த மாதிரி பேய்கள் வந்து ஏவி விடுறாங்க இந்த மாதிரி. இதை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லலாமா சார்?
இல்ல, பேய்கள்னா பேய்களை வச்சு மந்திரவாதிகள்லாம் வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கொடுப்பாங்க. பேய்ங்கிறோட ஆத்மா.
ஆத்மாக்கள்.
சரி, ஆத்மா வச்சு வேலை செய்யறாங்களா மாந்திரிகர்கள் அப்படின்னு கேட்டாக்கா, ஆமா, அது உண்மைதான். ஆத்மாக்களை வச்சு வேலை செய்யறதுங்கிறது இன்னைக்கு இயல்பா இருக்கு. இப்போ அதாவது இப்போ ஒரு மாந்திரிக வேலை செய்யணும். இப்போ ஒரு கணவன் மனைவிய வசியம் பண்ணணும், இல்லை ஒருத்தவங்க பிரிஞ்சு இருக்கவங்கள சேர்க்கணும், இல்லை ஏதோ ஒரு தேவைக்காக ஒருத்தர் தேடி வராங்க அப்படின்னாக்கா, இப்போ அவங்களுக்கு ஏவல் தெய்வங்கள்னு ஒரு மாந்திரிகரை சித்தி செய்து வச்சிருப்பாரு. இன்னைக்கு பல பேர் வந்து அதை சித்தி செய்து வைக்காம அதை என்ன பண்றாங்கன்னா இப்படி குறுக்கு வழியில அந்த ஆத்மாக்களை வச்சு வேலை செய்யறது. இப்போ ஏவல் தெய்வங்கள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இப்போ அவங்களுக்கு உண்டான படைப்பரிவாரங்கள் போட்டு, இப்போ இன்னைக்கு வசியத்துக்கான நாள், இன்னைக்கு பௌர்ணமி, இப்போ இன்னைக்கு இந்த ஒரு ஒரு சுடுகாட்டுல மயானத்துல உட்காந்து ஒரு ஏவல் தெய்வத்தை வச்சு இப்போ யாருக்கு இப்போ இன்னாருக்கு இன்னார் வசியமாகணும், இல்லை என்ன இப்போ என்ன பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இன்னாருக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவல் தெய்வத்தை வச்சு நம்ம ஏவி அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதை சரி பண்றதுக்கு உண்டான முயற்சி தான் அந்த நம்ம அந்த வசியத்துக்கு உண்டான. இப்போ அது போல இப்போ அதை தெய்வத்தை வச்சு பண்ற ஒரு விஷயம். இதே மாதிரி என்னன்னா, இப்போ கொஞ்சம் குயிக்கா நடக்கணும், இல்லை நமக்கு நம்ம நினைச்ச காரியத்தை நடக்க ஈஸியாக முடிக்கணும், குறுக்கு வழியில் பண்ணணும்னா இந்த ஆத்மாக்களை சில மாந்திரிகர்கள் வந்து தன்னை கைவசப்படுத்தி வச்சிருப்பாங்க, தன் கைக்குள்ள வச்சிருப்பாங்க. இப்போ அந்த ஆத்மாக்களை என்னன்னா அவங்களுக்கு உண்டான உணவுகள் அந்த படையல்கள்லாம் போட்டு அந்த அந்த சம்மந்தப்பட்டவங்க கிட்ட அனுப்பி அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்த அவங்களுக்கு உண்டான அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு அனுப்பி வேலை வாங்குவாங்க. ஆத்மாக்களை வச்சு வேலை வாங்குவாங்க. இது இருக்கான்னு கேட்டாக்கா இருக்கு. அதை ஒரு சில துர்மாந்திரியவாதிங்க அதை செய்யறாங்க, செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், அதே நேரத்துல கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்துறாங்க.
இல்லை, ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாமா கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்கன்னா, இதுல பொதுவாக பார்த்தீங்கன்னா துர் ஆத்மாக்களை தான் பயன்படுத்துவாங்க. இப்ப இன்னைக்கு மனிதனோட தேவை என்னவா இருக்குன்னாக்கா கெடுதல் தானே மெயினாவே இருக்கு. யாரும் வந்து நல்ல விஷயத்துக்கு ஒரு மாந்திரிகம் தேவை, மாந்திரிங்கிற ஒரு கலையே வந்து ஒரு நல்லதுக்காக கொண்டு வரப்பட்ட கலை. இன்னைக்கு அதை வந்து யாரு எப்படி எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இன்னைக்கு இப்ப என்னை நோக்கி வரவங்களுக்கு நான் நல்லதை மட்டும் தான் செய்வேன், கெடுதல் செய்யறதில்ல. இப்ப நான் நல்லது செய்யறேன்னா இன்னொருத்த கெட்டது செய்யற கண்டிப்பா இருக்கத்தானே செய்வான். இப்ப அவங்க என்ன சில துர்மந்திரவாதிகள், துர் ஆத்மாக்களை இப்ப விபத்துல இறக்குறது, இல்ல தூக்கு போட்டு இறந்து போயிருவாங்க, இல்ல தன்னை மாச்சிக்கிறது, நிறைய விஷயத்துல அவங்க தன்னோட உயிரை மாச்சிக்குவாங்க. இந்த மாதிரியான ஆத்மாக்களை தன்னோட கையப்படுத்தி தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அதை வச்சு ஒரு சில துர வேலைகள் செய்யறதுக்கு, உடனே நடக்கிறதுக்கு, இல்லை ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கோ, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கோ, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கோ இதுக்காக பயன்படுத்துறது அந்த துராத்மாக்களை பயன்படுத்தி. துராத்மாக்கள் தான் வந்து மாந்திரிகத்துல ஒரு வேலையை செய்யறதுக்கு ஈஸியா பயன்படுற ஒரு.
ஸோ இப்படிப்பட்ட துராத்மாக்கள் நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மளை இந்த மாதிரி அவங்க வசியப்படுத்துறாங்க, நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அனுப்பியிருக்காங்கன்றதை நம்ம எப்படி சார் அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இல்லைன்னா இப்படி கண்டுபிடிக்கலாம்?
இல்ல, துர்ஆத்மாக்கள் ஒரு வீட்டுல இருக்கா, இல்ல இறந்த ஆத்மாக்களோட நடமாட்டம் நம்ம ஒரு வீட்டுல இருக்கா, இல்ல நம்ம வீட்டுல ஒரு செய்வின பாதிப்பு இருக்கான்னா, நான் இது பல முறை நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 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 குடும்பத்துல ஒரு வீட்டுல துர்சக்தி இருக்கு அப்படின்னாக்கா, இதெல்லாம் எளிய ஒரு விஷயம்தான். நம்ம ஒரு வீட்டுல நம்ம துராத்மா இருக்கு, ஒரு கெட்ட சக்தி இருக்கு, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அங்க இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா என்னன்னா, ஒரு பல்லி ஒரு வீட்டுல அது வந்து நேர்மறை சக்தி உள்ளது. ஒரு பல்லி ஒரு வீட்டுல இல்லைனாவே, இன்னைக்கு வந்து பல்லி இல்லாம பண்ணிடுறாங்க, அதுக்கான மருந்து எடுத்துறாங்க. ஒரு பல்லி ஒரு வீட்டுல இறந்து விழுந்தாவோ, இல்ல அந்த வீட்டுல வந்து இறந்து கிடந்தாவோ, இல்லைன்னா அந்த வீட்டுல வசிக்காம போனாவோ அங்க துராத்மா இருக்குன்னு நினைச்சுக்கலாம். ஒரு பல்லி வசிக்காத வீடுங்கிறதே கிடையாது. பல்லி ஒரு வீட்டுல இருந்தாவே, அதுவும் பூஜை அறையில இருந்தாவே அங்க நேர்மறை சக்தி இருக்குங்கிறது ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த பறவை இனங்கள், ஒரு காக்கையா இருந்தாலும் சரி, குருவியா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போச்சுனாவே ஒரு நல்ல சக்தி இருக்கிறதுக்கு உண்டான ஒரு இது. வீட்டு வாசல்ல வளர்க்குற இந்த செடிகள் இருக்கு இல்லையா, செடிகள் கருகி போச்சுனாவே அது நல்லதுக்கான அறிகுறியே கிடையாது. முன்னாடியா இருந்தாலும் சரி, வீட்டு பின்புறமா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல வளர்க்குற அதாவது நம்ம செடிகள், பூச்செடிகள் எதுவாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. அது போக நீங்க வீட்டுல வளர்க்குற செல்ல பிராணிகள், அதாவது நாயா இருந்தாலும் சரி, பூனையா இருந்தாலும் சரி, அணிலா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான செல்ல பிராணிகள் ஒருத்தவங்களுக்கு இப்போ ஒரு கெடுதல் பண்றாங்க, செய்வினை பண்றாங்க அப்படின்னாக்கா, ஒரு தீய சக்தி அனுப்புறதோ, இல்லை ஒரு வீட்டுல துராத்மா இருந்தாவோ துர்சக்தி இருந்தாவோ அந்த வீட்டுல என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம வளர்க்குற, நமக்கு ஒரு பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வளர்க்கிற அந்த செல்ல பிராணிகளுக்கு தான் அடி விழுகும். அதுங்க தான் இறந்துரும். சில பேர் சொல்லுவாங்க, நான் என்னோட மாடு இப்போ என்னோட நான் வளர்த்த மாடு இறந்துருச்சு, நான் வளர்த்த பூனை இறந்துருச்சு, நான் வளர்த்த நாய் இறந்துருச்சு அப்படின்னாக்கா அப்பவே நம்ம அலர்ட் ஆகிக்க வேண்டியதான். என்னன்னா நம்மளை சுத்தி ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அமானுஷ்யமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ அதுக்கு உண்டான பயண மாதிரி என்னென்ன இருக்கிற ஆன்மீகவாதிகளை தேடி போய் இதை தீர்த்துக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை கையில எடுத்தாங்கன்னா தீரும். இல்லை என்ன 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 பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம நல்லா இருக்கோம் ஒரு குடும்பத்துல, கணவன் மனைவி நல்லா தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா சண்டை சச்சரவு அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குடும்பத்துல ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விபத்து நடந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும், வீட்டுல தூக்கம் இருக்காது. அது போக என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒரு குடும்பத்தை நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா நோய்வாய்ப்பட்ட மாதிரி படுத்த நேரம் படுத்தே கிடப்பாங்க. அவங்களால எந்த செயலும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க தூங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவர்கள் வந்து கனவுல வந்து இது பண்ற மாதிரி, இல்லைன்னா நம்மளை சுத்தி ஏதோ ஒரு உருவம், அமானுஷம் உருவம், ஒரு கருப்பு உருவம் நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பேச்சுக்காக சொல்றது. இதெல்லாம் அதாவது அடிப்பட்டவனுக்கு தானே வலியும் வேதனையும் தெரியும். பல பேர் வந்து அதை ஈஸியா, இது என்னங்க நீங்க இன்னைக்கு போய் 2Kல வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் அனுபவப்படுறவங்க டெய்லி என்னை பாக்குறதுக்கு ஒரு 10 பேர் வராங்க. அப்பதான் அவங்களாம் அனுபவப்பட்டவங்களுக்கு தானே அதெல்லாம் தெரிய வரும். அந்த வலி இருக்கிறவனுக்கு தானே அதோட வேதனை தெரியும். இந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ் கொடுக்கும். இப்போ இவங்க போய் மெடிக்கல்ல செக் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுவாங்க, எல்லாரும் நார்மல் நார்மல் நார்மல். ஆனா அவங்க வீட்டுக்கு வந்தாக்கா பழையபடி சோர்ந்து படுத்துருவாங்க. இது ஏதாவது ஒரு ஆத்மா கோளாறா இல்லை ஒரு செய்வினை பிரச்சனையாலே இருக்கும். நம்ம வீட்டுல செய்வினை கோளாறு இருக்கா, இப்ப நான் சொன்ன மாதிரி. இன்னும் இதுக்கு போக என்ன ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க இப்போ கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, போயிட்டு அங்கிருந்து ஒரு எலுமிச்சங்கனியை வேணா, எதுவே நம்ம வீட்டுல என்ன மாதிரியான நேர்மறை சக்தி இருக்கா எதிர்மறை சக்தி இருக்காங்கிறத சொல்லிடும். அங்கிருந்து ஒரு எலுமிச்சங்காய் வாங்கிட்டு வந்து உங்களோட பூஜை அறையில நீங்க வைங்க. அது ஒரு வாரத்துல அந்த கனி எப்படி இருக்குங்கிறத அதுவே காட்டி கொடுக்கும். அது அழுகி போயிருந்தாக்கா உங்க வீட்டுல ஏதோ துர்சக்தி இருக்கு, இல்லை ஒரு கெட்ட சக்தி இருக்கு, ஏதோ ஒரு அமானுஷம் அங்கே இருக்குங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அந்த பழம் நீங்க வாங்கிட்டு வந்தபடி நல்லபடியா இருந்தது அப்படின்னாக்கா, அந்த நிறம் மட்டும் மாறி இருந்ததுன்னா ஒரு நேர்மறையான சக்தி இருக்கு, அதை நீங்க பத்தி எதுவுமே கவலைப்பட வேண்டியது. எதிர்மறை சக்தி இருந்தால் தான் இப்ப நான் சொன்ன இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நடக்கும். இது அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு உண்டான நம்ம தீர்வு தேடிக்கிட்டாக்கா நம்ம குடும்பத்துல நல்லதே நடக்கும்.
பல்லிகள் வீட்டுல இருந்தா நல்லதுதான், இது அது இல்லைன்னா தான் நமக்கு கெட்டது. இப்போ பறவைகள் உள்ள வந்தாலும் சரி, ஒரு செடி எல்லாத்த பத்தியுமே சொன்னீங்க சார். இந்த பேய்களுக்கு இந்த நம்ம பேய் படத்துல கூட பார்த்திருப்போம், அந்த வவ்வால் வச்சுதான் நம்ம அந்த கான்செப்டே போவோம். அந்த பேய் அந்த வவ்வால் வீட்டுக்குள்ள வந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகள் சார்?
இப்போ வவ்வால் வந்து வீட்டுக்குள்ள வந்தா பிரச்சனையா இல்லையா அப்படின்னு கேட்டாக்கா, கண்டிப்பா ஒரு ஒரு கெட்டதை, உனக்கு ஒரு கெட்டது நடக்க போகுது, இல்லை உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிறத முன்கூட்டியே சொல்றதுதான். இப்போ நம்ம வெளியில கிளம்பும் போது, நம்ம வீட்டுல இருந்து நீங்க வெளியில கிளம்புறீங்க, வெளியே கிளம்பும் போது உங்க காலை இடருது, உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, வீட்டுல உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போடா அப்படின்னு. ஏன்னா ஒரு நிமிடத்துல கூட ஒரு நொடியில கூட என்ன வேணாலும் நடக்கலாம். அது போல வந்து ஒரு விஷயத்த நம்ம கும்பிடுற தெய்வமா ஏதோ ஒரு நம்மளோட ஊழ்வினை பயணம் ஏதோ ஒண்ணு நமக்கு காட்டி கொடுக்கும். ஒரு வீட்டுக்குள்ள குடியிருக்கிற வீட்டுக்குள்ளேயோ இல்ல நம்ம தொழில் செய்யற ஒரு ஸ்தாபனத்துக்குள்ளேயோ வவ்வால் வர்றதுங்கிறது ஒரு நேர்மறையான சக்தியே கிடையாது. அது ஒரு எதிர்மறையான சக்தி. வரப்போகும் பின் விளைவுகளை குறிக்கிறதுக்கு, வரப்போற பேராபத்துகளை குறிக்கிறது தான் அது வந்து போகும். அந்த மாதிரி வந்துட்டாக்கா நீங்க அதாவது ஒரு ஆன்மீகவாதியோ இல்லை கோயிலுக்கு போயோ அதுக்கு உண்டான நீங்க பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களால முடியலைன்னா உங்க வீட்டுல இலவம் பட்டையும் மஞ்சள் நீரும் கலந்து, இல்லைன்னா இலவம் பட்டையும் கோமியம் கலந்து வீட்டை சுத்தி தொளிச்சு விடுறது, வீட்டுக்குள்ள தொளிச்சு விடுறதுங்கிறது இந்த எதிர்மறையான ஒரு சக்தி உள்ள நுழையாம இருக்கிறதுக்கு ஒரு தடுப்பு வேலியா இருக்கும். இதை நீங்க செய்யலாம். வவ்வாலுங்கிறது ஒரு நேர்மறை சக்திங்கிறது கிடையாது. இன்னொன்னு என்ன, பிளாக் மேஜிக்ல மாந்திரிகத்துல இன்னைக்கு அந்த இல்லாம போச்சு. என்ன நேபாளத்துல நான் மற்ற இடத்துல எல்லாம் வந்து பிளாக் மேஜிக்கு வவ்வாலை வச்சு ஒரு சில காரியங்கள்லாம் பண்றாங்க, சூட்சமான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ரொம்ப அது அந்த வவ்வால் மூலியமா செய்யற அந்த பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப வீரியமா இருக்கும். அதுதான் வந்து வவ்வால் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இப்போ வவ்வால் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு பழமொழியில சொல்லியிருப்பாங்க, இந்த புறா புகுந்த வீடு விளங்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எதனால சயின்டிபிக்கா சொல்லியிருக்காங்களா இல்ல ஆன்மீகத்துக்கு ஏதாவது சொல்லுவாங்க?
இல்ல, புறா புகுந்த வீடு விளங்காதுன்னு யாரும் சொல்லவே கிடையாது. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
சாரி, ஆமை, சாரி நான் தான் தப்பா சொல்லிட்டேன் சார்.
புறா
ஆமை புகுந்த வீடு விளங்காது.
அதுதான் சொல்லலையா, ஒரு விளங்காதுன்னு இல்லை, ஒரு சில உங்களுக்கு நடக்க பேராபத்தையோ இல்லை உங்களுக்கு வரப்போக பின் விளைவுகளையோ உங்க குடும்பத்துல நடக்க இருக்கிற ஒரு சில அந்த இன்னல்களை சுட்டி காட்டுறதுக்கு இல்லை, நம்ம தெளிவா இருக்கிறதுக்கு தானே. ஒரு விஷயத்துல நமக்கு பின்னாடி ஒரு விளைவு வரப்போகுது. இப்ப நீங்க போகும்போது ஒரு சின்ன ஒரு இடையூறு வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? வண்டியில கவனமா போவீங்க. இதே இல்லைன்னா நம்ம நம்ம ரொம்ப வேகமா போனோம்னா அதுக்கு உண்டான பலன் அளிப்போம். இப்போ நம்ம காலையிலே ஒரு சின்ன இடையூறு வந்தது, அப்ப என்ன பண்ணுவோம்? கவனமா இருப்போம், இல்லைன்னா அந்த வேலையை தவிர்ப்போம். அது மாதிரிதான் அம்மையா இருந்தாலும் சரி, யாரா எதா இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து ஒரு சில விஷயத்தை எடுத்து காட்டுறாங்க. நமக்கு இது நடக்க போகுது, கவனமா இரு. அப்ப அதுக்கு நம்ம ஆலய வழிபாடோ, நம்ம தெய்வ வழிபாடோ, நம்ம குலதெய்வ வழிபாடோ, இல்லைன்னா ஒரு ஆன்மீகவாதி தேடியோ, இல்லைன்னா ஒரு மாந்திரிக தேடியோ அதுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுக்கிறது நம்மளோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த பிரச்சனையில இருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு வழிமுறை, அவ்வளவுதான்.
ஸோ ஆன்மீகத்தை பத்தியும் சரி மாந்திரிகத்தை பத்தியும் சரி நிறைய விஷயம் எங்களுக்காக இன்னைக்கு நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில இன்னொரு முறை வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, thank you so much. நன்றி சார், ரொம்ப நன்றி.
நன்றி.